Hello friends, welcome back to newstamilonline. மலையாள சினிமாவையே மாற்றியமைத்த முக்கிய அறிக்கையாக நீதிபதி ஹேமா கமிட்டியின் அறிக்கை விளங்குகிறது. மலையாள திரையுலகில் பெண் நடிகைகள் சந்தித்த பாலியல் தொல்லைகள் மற்றும் அவற்றின் தொடர்பான புகார்கள் இவ்வறிக்கையின் மூலம் வெளிப்பட்டுள்ளன. இதனால் பல நடிகைகள் முன்னணி நடிகர்களால் மற்றும் இயக்குநர்களால் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளானதாக தொடர்ச்சியாக பல புகார்களை எழுப்பி வருகின்றனர். இதில் குறிப்பாக மலையாள நடிகர் சங்கத்தில், அதாவது அம்மா சங்கத்தில் சேர்வதற்கே கூட சிலர் பாலியல் சமரசத்திற்கு நிர்பந்தித்ததாக குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டுள்ளன. இதன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை, மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவர் நடிகர் மோகன்லால் தனது பதவியிலிருந்து விலகினார். இதைத் தொடர்ந்து சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் பதினேழு பேரும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். சங்க உறுப்பினர்கள் மீது பெண் கலைஞர்கள் பாலியல் குற்றச்சாட்டுகளை சுமத்தியதன் காரணமாக சங்கத்தின் செயற்குழுவை கலைக்க வேண்டுமென முடிவு செய்யப்பட்டதால் அனைத்து உறுப்பினர்களும் ராஜினாமா செய்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நீடிக்க இருந்தது. ஒரு பிரபல நடிகை சில ஆண்களால் தனது காரில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதை தொடர்ந்து திரையுலகில் பணிப்பார்வைகளுக்கு அடுத்ததாக ஆய்வு நடத்த வேண்டுமென முதலமைச்சர் பினராயி விஜயனிடம் உமன் இன் சினிமா கலெக்டிவ், அதாவது டபிள்யூ சி சி அமைப்பினர் மனு அளித்தனர். இதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீதிபதி ஹேமா தலைமையிலான ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த ஆணையத்தில் மூத்த நடிகை டி சாரதா, ஓய்வு பெற்ற கேரள முதன்மை செயலாளர் கே பி வல்சலா குமாரி ஆகியோர் அடங்கினர். கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மட்டும் மலையாள திரையுலகில் பணியாற்றும் பெண்கள் பலரும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் அவர்களுக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் அவற்றில் ஈடுபட்ட ஆண்களின் பெயர்களை பொதுவெளியில் வெளியிட்டுள்ளனர். பெண் நடிகைகள், துணை நடிகைகள், பெண் கதையாசிரியர்கள் போன்றவர்கள் எவ்வாறெல்லாம் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டனர் என்ற சம்பவங்களை நாம் இப்போது பார்க்கலாம். சமரசம் செய்தால் மலையாள திரைப்பட சங்கத்தில், அதாவது அம்மா சங்கத்தில் உறுப்பினராக வாய்ப்பு கிடைக்கும். கழிவறையிலிருந்து வெளியே வரும்போது ஒரு பிரபல நடிகர் ஒரு நடிகையை பின்னால் இருந்து கட்டிப்பிடித்து முத்தமிட்டுள்ளார். தங்கியிருக்கும் ஹோட்டல் அறையின் கதவை திறக்க வற்புறுத்துதல், ஹோட்டல் அறைக்கு அழைப்பது, சமரசம் செய்யவில்லை என்றால் படப்பிடிப்பின் போது தேவையில்லாமல் திட்டுவது, காரில் வைத்து தவறாக நடப்பது, திரைப்படம் குறித்த பேச்சுவார்த்தைக்காக சென்றபோது தவறாக நடப்பது, சமரசம் செய்யாத நடிகைகளை படத்திலிருந்து நீக்குவது, படத்திலிருந்து தானாக வெளியேறிய நடிகைகளுக்கு மூன்று மாதங்கள் வேலை செய்திருந்தாலும் ஊதியம் அளிக்காமல் இருப்பது. இறுதியில் நீதிபதி ஹேமா கமிட்டியின் அறிக்கை மலையாள சினிமாவில் பெண்கள் எதிர்கொள்ளும் பாலியல் துன்புறுத்தல்களை வெளிக்கொணர்ந்தது. இந்த சம்பவம் இந்திய சினிமா துறையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சமத்துவத்திற்கான போராட்டத்தில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாகவும் மாறும் என்பதில் சந்தேகமில்லை.
இது போல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்களை அறிய எங்களுடைய newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.